பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை உங்கள் கையில் கொடுத்துட்டு இதை நீ பார்த்துக்கோங்கன்னு சொன்னால் மட்டும் போதும். ஒரு வார்த்தை நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா போதும். அது என்னமோ உங்களுக்கு இந்த ராஜ கிரீடத்தை தூக்கி தலையில் வச்ச மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் குடும்பத்தை பற்றி யோசிக்க மாட்டீங்க, உங்களோட தொழிலை பற்றி யோசிக்க மாட்டீங்க, எதை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க. கரெக்டாக முடித்து கொடுக்கணும், நம்மளை நம்பிட்டாங்க அப்படிங்கிறத முழு மனதோடு செஞ்சு அப்படியே சந்தோஷமாக கொண்டு போய் கொடுத்துருப்பீங்க. வாங்கிட்டு அசால்ட்டாக சரி போயிட்டு வாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் உங்களை அனுப்பிவிட்ட நபர்களை ஒரு லிஸ்ட்டு எழுதுங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பே ஒரு அதாவது சொன்னால் நம்மளுடைய புக்கு பார்த்தீங்கன்னா நோட்டு புக்கு, அதில் ஒரு குயர் இல்லை ரெண்டு குயர் வாங்கினா கூட அது ஃபுல்லாக நீங்கள் எழுதி முடிக்கணும். அத்தனை பேர் இருப்பாங்க. உங்களை பயன்படுத்திட்டு உங்களை தேவைக்கு யூஸ் பண்ணிவிட்டு லாக் பண்ணிட்டு போனால் அத்தனை நபர்கள் இருப்பாங்க. ஆனால் உங்களை எப்படி பயன்படுத்தலாங்கிற சூட்சமத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. நீங்கள் அதை அசால்ட்டாக மாட்டிக்கிட்டீங்க. இதுதான் உண்மை. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க எப்படி கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களும் கஷ்டப்படுறீங்க. ஏன்னா ரெண்டு பேருமே சுக்கிரனுடைய ராசி. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரன், நீங்கள் காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் சுக்கிரன். அவங்க இரண்டு நபர்களுமே இந்த ரியாலிட்டியை உணர்றதுக்கான வாய்ப்பு வரவங்களுமே சோழியை முடிச்சு விட்றாங்க. காதலில் சிக்கி தவிச்சு போராடி ஐயோ நீ உண்மையாக என் மேலே பாசம் வச்சுக்கியே அப்படின்னு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துறீங்க. மனசு, அன்பு, காதல், பணம், பொருளாதாரம், வேலை எல்லாத்தையும் விட்டு கொடுத்துறீங்க.